பொள்ளாச்சியில் தேசிய அளவிலான ஸ்கேட்டிங் போட்டி தொடங்கியுள்ளது. தமிழ்நாடு ரோலர் ஸ்கேட்டிங் சங்கம் மற்றும் பொள்ளாச்சி ஸ்கேட்டிங் சங்கம் சார்பில் இப்போட்டி நடத்தப்படுகிறது. kovai மற்றும் பொள்ளாச்சியில் 6 இடங்களில் நடைபெறும் இந்த போட்டிகளில் 28 மாநிலங்களைச் சேர்ந்த 2000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றுள்ளனர். கடந்த ஆகஸ்ட் 7 முதல் 9 வரை பயிற்சி போட்டிகள் நடைபெற்றன. நேற்று இரவு பொள்ளாச்சி அரசு கலைக்கல்லூரி வளாகத்தில் உள்ள ஸ்கேட்டிங் மைதானத்தில் ஸ்கேட்டிங் வீரர்கள் அணிவகுப்போடு போட்டி தொடங்கப்பட்டது. தமிழ்நாடு செய்தி மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் கலந்து கொண்டு போட்டியை தொடங்கி வைத்தார். போட்டியில் காலில் சக்கர ஷூ அணிந்து போட்டியாளர்கள் மின்னல் வேகத்தில் சென்றது சுற்றியிருந்த பார்வையாளர்களை உற்சாகப்படுத்தியது. இந்த போட்டிகளில் வெற்றி பெறும் வீரர்கள் சர்வதேச அளவில் நடைபெறும் ஸ்கேட்டிங் போட்டியில் பங்கேற்பார்கள் என்று போட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர். போட்டியின் தொடக்க விழாவில் பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசுவாமி, kovai தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் தளபதி முருகேசன், பொள்ளாச்சி நகரமன்ற தலைவர் ஷியாமலா, பொள்ளாச்சி நகர திமுக செயலாளர் நவநீத கிருஷ்ணன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். போட்டி ஒருங்கிணைப்பாளர் கணபதி ராஜ்குமார் கூறுகையில், இந்த தேசிய அளவிலான போட்டியில் வெற்றி பெறும் வீரர்கள் சர்வதேச அளவிலான போட்டிகளில் பங்கேற்க வாய்ப்பு கிடைக்கும். இது இளம் ஸ்கேட்டிங் வீரர்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பாக அமையும் என்றார்.
ரோலர் ஸ்கேட்டிங் போட்டிகள் அகில இந்திய அளவில் இன்றைக்கு kovai மற்றும் பொள்ளாச்சியில் நடந்து கொண்டிருக்கிறது. இது தேசிய அளவிலான போட்டி. இதில் வெற்றி பெறுபவர்கள் அடுத்தது சர்வதேச போட்டிகளுக்கு செல்லுவார்கள்.
Can we have the tables here, please?
அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா அகில இந்திய அளவிலிருந்து இன்றைக்கி பல்வேறு மாநிலங்களிலிருந்து இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறார்கள். கோவையிலும் பொள்ளாச்சியிலும் சர்வதேச தரம் வாய்ந்த மைதானங்கள் ஏற்படுத்தி இந்த போட்டிக்காக தயார் செய்யப்பட்டது.
No skating. Coach, please move out.
அதனால் சிறப்பான முறையில்
No skating right now. Everybody please move out. No, no, no.
28 மாநிலங்கள் கலந்துருக்கு. 28 மாநிலங்கள் 2164 போட்டியாளர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
என்னென்ன பிரிவில் நடந்தது சார்?
11 பிரிவு. அது பார்த்தீங்கன்னா speed, hockey,
Speed, hockey, downhill, artistic, inline hockey, rink hockey, then alpine, roller derby, artistic,
இப்படி
freestyle slalom.
11 பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது. ஆமாம், இதில் வெற்றி பெற்றவங்க சர்வதேச போட்டிக்கு இத்தாலிக்கு போவாங்க.